ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 1.5 மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி 28லேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே 31 அன்று சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 நாள், மே 31லேருந்து ஜூன் 29 நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 30 நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த 30 நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த 2-3 மாதமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே 31ஆம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு சில சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களால் பதவி உயர்வு அல்லது உதவிகள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரும். தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியை உங்களுடைய தசமஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்க போறாரு. 10ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம் போன்ற விஷயங்கள் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக லோன் எதிர்பார்த்து ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா இப்பொழுது இந்த லோன் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஒரு எதிர்பாலினத்தவர், நீங்கள் ஆணாக இருந்தால் ஒரு பெண் மூலமாக உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், AC, refrigerator, fridge, washing machine, இப்படி ஏதாவது ஒரு பொருளை மாற்றுவீங்க. இதனால் உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ, இல்லை சொந்த வீட்டில் ஏதாவது அழகு சாதன பொருட்கள் வாங்குறதுக்கோ, இல்லை உங்களுக்கு நகைகள் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நான் வந்து ஆண் சார், எப்படி சார் அப்படின்னா, உங்களுடைய மனைவிக்கு நகை வாங்கி அழகு பார்த்து அதனால் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் தங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு உண்டான பண உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தில் இருக்கும் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய குடும்ப தேவை மட்டும் இல்லாமல், உங்கள் பெற்றோர் குடும்பம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையும் அமைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தைகளின் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி உங்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் இளம் ஆண் பெண்கள் முதல் வயதானவர்கள் வரை வேலை வாய்ப்பில் முன்னுரிமை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் கடல் கடந்து வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் வேலையில் இருக்கேன், வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னா இந்த மாதம் மகர ராசியில் பிறந்தவர்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். வேலை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் நான் இந்தியாவில் இருக்கேன், ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது ஃபாரினில் இருக்க இந்தியா வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கடல் தாண்டி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள், தாயார் சார்ந்த விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாருடன் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள், குழந்தைகளுடைய நட்பு ரீதியான செலவுகள் போன்ற விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஜூன் 6ஆம் தேதி 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வர்றது உங்களுடைய கௌரவம் சார்ந்த பிரச்சனைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா பாதகாதிபதி செவ்வாய் நீச்சத்தில் வெளியில் வர்றதுனால ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால தேவையில்லாத பேச்சுக்களை எதிரிகளின் மூலமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். அதன் மூலமாக ஏற்பட்ட தடைகள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலை போயிடுத்து அந்த வேலையை லீகலாக நீங்கள் அதை வந்து திருப்பி பெறுவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு அனுகூலத்தை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினமும் காலையில் சூரிய உதயத்தப்போ, அதாவது 5:45 to 6:15, even 5:30 to 6:15 உங்கள் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. அது மட்டும் இல்லாமல் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை தினமும் காலையில் பண்ணுங்க. காலையில் 6 to 7 அந்த பீரியடில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அதை சொல்லி முடிச்சுட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. அம்பாளின் அருளின் மூலமாக அனைத்து விதமான தடைகளும் விலகி சொத்து சேர்க்கை, உத்தியோக மேன்மை போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுத்தும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.